சொன்னதில்லை. அது என்ன, தை பிறந்தா வழி பிறக்கும், அப்போ தை மாதம் பிறந்துருச்சு எல்லாத்துக்கும் ஒரு நல்லகாரம் பிறக்கும் அப்படின்ற அர்த்தம் கிடையாது. நிறைய அஞ்சு ஏக்கர் ஆறு ஏக்கர் நெல் வயலில் போட்டிருப்பாங்க. பக்கத்து ஒரு கிராமத்துக்கு நடந்து போக முடியாது. இப்போ தை மாதம் ஆனோன்னா கதிர் அறுத்தோடனே அந்த ஊருக்கு போகிறதுக்கு வழி பிறக்கும். இதுதானே ஒழிய நம்ம வகுலின ஏதோ வகுத்த வழி நெஞ்சு வழி நினச்சிடக்கூடாது. இப்போ வந்து நல்ல கலாச்சாரத்தோட பண்பாடோட மிகுந்த ஒரு விழான்னு ஏன்னு சொன்னேன்னா அதுக்கு தான் அதை சொல்ல வர்றேன். அப்படி சமைப்பாங்க, அப்படி பொங்கல் வைப்பாங்க, அது முறையோடு செய்வாங்க. கோலமே எதுக்கு போடுறது? நாலு புள்ளி கோலம் அஞ்சு புள்ளி கோலம்னு சொல்லி போடுவாங்க மார்கழி மாதத்தில். கோலம் போட்டுட்டு தை மாத கோலத்தெல்லாம் ஒரு செம்பருத்தி பூ இல்லை பூசணி பூ அதில் வைப்பாங்க. எதுக்குன்னா இந்த வீட்டில் ஒரு வயசுக்கு வந்த பொண்ணு இருக்குது அப்படின்ற காமிக்கிறதுக்கு தான். இந்த அஞ்சு புள்ளி நாலு புள்ளி எட்டு புள்ளி கோலம் எதுக்கு போடுறது? அந்த புள்ளியெல்லாம் வச்சுட்டு இந்த புள்ளி அப்படியே ஒரு ஒரு புள்ளியாக இணைச்சிக்கிட்டே போய் எல்லாத்தையும் பூர்த்தி பண்ண அழகான கோலம் வரும். அது என்னன்னா நாத்தனார் கொழுந்தனார் மாமன் தாத்தா பாட்டி எல்லாத்தையும் ஒன்றா இணைக்கணும், இணைச்சி போடணுன்றது தான் அந்த கோலம். அது மாதிரி நல்ல நல்ல விஷயங்க. அரை நாண் கயிறு, அதுக்கு பேர் அரை நாண். இந்த உடலை ரெண்டாக பிரித்தா அரை பகுதி இந்த இடுப்பு, அங்கே கட்டுற கயிறுனால தான் அரை நாண் கயிறு. பெண்கள் கட்டுவாங்க முன்னாடி. எதுக்குன்னா குழந்தை எந்த அளவுக்கு பெருசாக வருது கயிறு இருகிற வச்சு சொல்லுவாங்க, வயிறு பெருசாகுது. இன்னொன்று குடல் இறக்கம், அதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு அந்த அரை நாண் கயிறு. இன்னைக்கெல்லாம் அது அது கேவலமாக பார்க்குறேன், அரைநாயிரம் கட்டி ஐயோ போட போட அரைநாயிரம் கட்டிக்கிட்டு சொல்கிறேன் பார்த்தீங்களா. அதையும் செல்ல சொன்னால் ரொம்ப நேரம் போயிடும். ரெண்டு பக்கமும் ஜல்லிக்கட்டு மல்லுக்கட்டு நிறையா முடிச்சுட்டாங்க. இவங்க வித்தியாசமாக ஆரம்பித்தாங்க. அதில் அப்படி வித்தியாசம் இப்படி வித்தியாசம். சூரியன் உதிக்கிறப்ப எந்திரிக்கிறதா பெண்கள், பொண்டாட்டி உதைக்கிறப்ப எந்திரிக்கிறது தான் ஆண்கள். ஆமாம் ஆமாம். இப்படிலாம் சில நகைச்சுவை வச்சிருந்தேன். என எனக்குள்ளே ஒரு அங்கலாய்ப்பு, சொல்லிடலாமா, சொன்னால் யாரும் வருத்தப்படுவாங்களா? முன்னெல்லாம் ஜோக் சொன்னால் சிரிப்பாங்களா, இப்போ யாரும் வருத்தப்பட்டுருவாங்களோ? ஒருத்தெல்லாம் ஒரு ஜோக்கை கட்டி எனக்கு செய்வனை செஞ்சுட்டு போயிட்டாங்க. மடப்புறங்காலையும் துட்டை வெட்டி போட்டு போயிட்டேன், முத்து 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 போ அப்படின்னு. மூணு நாளாக ரத்தம் வந்து எடுத்து கிடந்தேன். அது மாதிரி அவங்க ஏன் வந்து இந்த பெண்கள் சொந்த பந்தங்களை ஒதுக்குறாங்க கல்யாணத்துக்கு முன்னாடி? கல்யாணம் ஆணி அவர் சொன்னார்ல, ஃபர்ஸ்ட் நைட்டு கேட்டாங்க என் மனைவி, உங்கள் அம்மா ஒரு அடங்காப்படாதி. அது மாதிரி கல்யாணம் ஆனோடனே பத்தே முக்கால் தாலி எட்டு முடிப்பேன். பதினொன்றைக்கு கேட்க அந்த பிள்ளை, எங்க உங்கள் அப்பா அம்மா நம்மளோட தான் இருக்க போகிறாங்களா? இல்லைம்மா, அவங்க இருந்தால் நல்லாவா இருக்கும்னு நினைக்கிற. பத்தே முக்காலுக்குங்க எப்படி இருக்கும்? சரி, அவங்க வீட்டில் வந்தால் பறக்கும், ஒளி எடுப்பா அடிப்பா. நம்ம வீட்டில் எவனோ ஒருத்தன் வந்திருப்பான், நம்மளை போட்டு அடிப்பா, எதுக்கு வந்தா எதுக்கு வந்தா ஏன் வந்தாய், ஞாயிற்றுக்கிழமை லீவுனா எதுக்கு வ-? இதனால தான் ஒரு ஒரு ஆளும் மல்லுக்கட்டுன்னு சொல்கிற காரணம் அதான். ஒரு விஷயத்தை கூட நாங்கள் சந்தோஷமாக செய்ய முடியலங்க சொன்னது. அதே போல் ஜல்லிக்கட்டு சாலியாக எடுத்துங்க, வினோத் பாபு சொன்னார், சந்தோஷமாக எடுங்க.